இன்றைய மன்னா ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தாறு மூன்று. இந்த தேசத்திலே வாசம்பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். கர்த்தர் இங்கே ஈசாக்கை ஆசீர்வதிப்பதை பார்க்கிறோம். ஈசாக்கு கிட்ட சொல்றார், உன் தகப்பனுக்கு இட்ட ஆணைகள், உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் சொன்ன யாவைகளையும் நிறைவேற்றுவேன். ஆகவே இந்த தேசத்துல வாசம்பண்ணு. எப்படி ஆசீர்வதிப்பாரா? உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பேன் என்று சொல்வது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய பாக்கியம். அதை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார், செய்வார், உங்களோடு இருப்பார். அநேக இடங்கள்ல வேதங்கள வேதத்தில் சொல்லப்படுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களை கைவிடாதவர், உங்களை விட்டு விலகாதவர், உங்களோடு இருப்பேன்னு சொன்னவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார். ஜெபிப்போமா? தகப்பனே, ஈசாக்குக்கு நீங்க சொன்னீங்க, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அதே வார்த்தையை எங்களுக்கும் கொடுக்கிறக்கா நன்றி. நீங்க எங்களோடு இருக்கணும். உங்க பிரசன்னம் எங்களுக்கு அவசியம், உங்க கிருபை அவசியம், உங்க பலன் அவசியம், உங்க நன்மைகள் அவசியம். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வாதத்தின் தேவன் ஆசீர்வதிப்பீராக. கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும், பலன் தாரும், ஆசீர்வதியும், பெருக பண்ணுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.